Valangaimanல நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய நாட்டு வெடிலாம் நமக்கு வந்துருச்சு. ஸோ இது இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு பேசிக்கான ஓப்பனிங் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன் ஒன்ஸ் யூடியூப்காக நம்ம ஓப்பன் இப்போ திரும்ப ஒரு அன்பாக்சிங் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ வெடிகள் நமக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கோல்டு வெடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வெடி இது வந்து 5 இன்ச்சு கோல்டு வெடி, 5 இன்ச்லேயே வந்து சுகர் தளபதி வெடி, 6 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா யானை வெடி, வேறு நிறைய, அதாவது நாட்டு வெடிகள் மட்டும் அல்லாமல் ஸோ சில ஃபேன்சி வெடிகளும் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். என்னென்னலாம் இருக்குங்கிறத ஃபுல்லாக நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்தலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு வெடியெல்லாம் எடுத்து வெளியில் வச்சிடலாம். இந்த கோல்டு வெடி வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு கோல்டு வெடி, இதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சிடலாம். முதல்ல இந்த கோல்டு வெடி எல்லாமே நம்ம ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் எனக்கு பிடிச்ச தளபதி வெடி. இந்த தளபதி வெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வெடி நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த வெடி எல்லாமே இப்போ எடுத்து வெளியில் வச்சிடலாம். எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சில் வந்து யானை வெடி. இந்த யானை வெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெடி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு, ஒரு அதாவது மொத்தம் 3 பண்டில் வாங்கியிருக்கேன். ஒரு பண்டில் வந்து ஒரு பேக்கிங்காக கொடுக்குறாங்க. 5 கட்டு சேர்ந்துருக்கும், 50 வெடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெடியோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது யானை வெடி. இதை எடுத்து வெளில வச்சிடலாம். மொத்தம் 3 பண்டல். யூஸ் கொடு. வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் வந்து லக்ஷ்மி வெடி. இது வந்து ஒரு பண்டலுக்கு வந்து 25 கட்டு இருக்கும். ஒரு கட்டில் வந்து எத்தனை வெடி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் வந்து மொத்தம் 10 வெடி இருக்கும். ஸோ இது மொத்தம் வந்து 2 பண்டலு. அப்படி பார்த்தோம் அப்படிங்கும்போது 50 கட்டு வாங்கியிருக்கோம். இதை எடுத்து வெளில வச்சிடலாம்.
எல்லாமே லக்ஷ்மி வெடி தான். மொத்தம் 50 கட்டு, ஒரு பண்டலுக்கு 25 கட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சன்னல் வெடி. இந்த சன்னல் வெடி பயங்கரமான சவுண்டு வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாகவும் வெடிக்கணும். ஏன்னா திரி வந்து பார்த்தீங்கன்னா சல்லுன்னு போகும். மொத்தம் இதில் 4 பாக்கெட் வந்து வாங்கியிருக்கோம். 4 பாக்கெட்டும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 56 ஜெயிண்ட்டு. 56 ஜெயிண்ட் வந்து டைகர் பிராண்டில் வந்து மொத்தம் வந்து 5 பாக்கெட், அதாவது வந்து 5 பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஸோ இதையும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். 5 பாக்கெட் வந்து டைகர் பிராண்டு 56 ஜெயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ளாஷ். இந்த ஃபோட்டோ ஃப்ளாஷ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று வாங்கியிருக்கோம், ஒரு ஃபோட்டோ ஃப்ளாஷு. அடுத்து வந்து 15 சென்டிமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு. இந்த 15 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பில் வந்து க்ரீன் கலரு, மல்டி கலரு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்குது, ரெட்டு இருக்குது. ரெட்டு, க்ரீனு, மல்டி கலர் மொத்தம் வந்து ஒவ்வொன்றுலேயும் 2 2 பாக்ஸ், மொத்தம் 6 பாக்ஸு. இதையும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். அடுத்து வந்து செல்ஃபி ஸ்டிக்கு, 3 பீஸ் சேர்ந்த செல்ஃபி ஸ்டிக்கு, இதையும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். அடுத்து வந்து 12 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு வந்து 5 பாக்ஸ், ஒரு பண்டலாக இருக்குது 5 பாக்ஸு, 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கல்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டரில் கலரில் வந்து 4 பாக்ஸும், எலக்ட்ரிக்கில் வந்து 2 பாக்ஸ், மொத்தம் இது ஒரு 6 பாக்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். 6 பாக்ஸ் எடுத்து வெளியில் வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீகாக். இந்த பீகாக் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் இருக்குது. இதுலேயே படா பீகாக் இருக்குது, அது 5 ஃபேஸ் வரும். இது 3 ஃபேஸ் இருக்கக்கூடிய பீகாக் வந்து பார்த்தீங்கன்னா 2 பீகாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். இதோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தரமாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டெஸ்டிங்கில் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமாக இருக்குங்கிறத. அப்புறம் கோல்டு வெடி ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், ஒன்று எடுக்க வைக்காமல் எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வலங்கைமானில் பத்திர வெடி. இது பத்திர கோல்டுன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்கும். நான் சும்மா ஒன்றே ஒன்று மட்டும் சாம்பிள் பார்க்குறதுக்காக ஒன்று மட்டும் கேட்டிருந்தேன், ஒன்றே ஒன்று மட்டும் வந்திருக்கு பத்திர வெடி. அடுத்து வந்து மாப்பிள்ளை. இது ஒரு வெடி போதுங்க, உங்கள் வாசல் வந்து முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பேப்பராக போகிறதுக்கு அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேப்பர்ஸாக வந்து தெரிக்கும். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வெடி நம்ம வாங்கியிருக்கோம். யூஸ் கொடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7 ஷாட். இது இல்லாமல் கண்டிப்பாக தீபாவளியே கிடையாது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்காக, அதாவது ரைடர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரைடர் மாதிரி நல்லா படப்படப்படன்னு புரிஞ்சுட்டு போவோம். இதோட டெஸ்டிங் வீடியோ நான் இன்றைக்கி அப்டேட் பண்ணுறேன் ஷார்ட்ஸில், கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒரு பாக்ஸ்க்குள்ளே 5 பீஸ் இருக்கும், 2 பாக்ஸில் மொத்தம் 10 பீஸ். இதையும் எடுத்து வெளில வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மினி அவுட்டு. இது ஒரு மினி அவுட்டுன்னு சொல்கிறத விட மினி அவுட்டுன்னு கூட சொல்லலாம். எப்படி இந்த 2 இன்ச்சு பைப்பு, 3 இன்ச்சு பைப்பு, 4 inch pipe மேலே போய் வெடிச்சு கலர் கலராக வருதோ அதே மாதிரி வரும். ஒரு பாக்ஸ்க்கு 5 பீஸு, மொத்தம் 2 பாக்ஸு. இது எடுத்துடலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரட்டான கங்கா ஜமுனா. இது புஸ்வானா மாதிரி நல்லா புஸ்வானா ஸ்பார்க்கல்ஸாக வந்துட்டு ஃபைனலாக வந்து வெடிச்சிடும். இது நிறைய பேர் என்ன புஸ்வானா வெடிக்குதுன்னு நினைப்பீங்க. பட் ஆனால் இதனுடைய ஃபங்க்ஷனே அப்படி தான். கங்கா ஜமுனா வந்து மொத்தம் 2 பாக்ஸு, ஒரு பாக்ஸ்க்கு 5 பீஸ். இதையும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைகரில் வந்து 1K வாலா 1000 வாலா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த 2 பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெடிக்கணும்னு ஆக்சுவலாக எனக்கே தெரில, ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி நான் டெஸ்டிங் போடுறேன். எந்த அளவுக்கு வந்து நல்லா வெடிக்குதுங்கிறத டெஸ்டிங் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். டெஸ்டிங்கில் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி வெடிக்குது அப்படிங்கிறத. இது ரெண்டும் எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு பைப்பு. இந்த 3.5 இன்ச்சு பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரொம்ப ஹைட் போய் நல்லா வெடிக்கும். கலர் பயங்கரமாக விரியும். இது மாதிரி வேறு இதில் போட்டிருக்கு பாருங்கள் பாக்ஸில். அந்த அளவுக்கு வந்து கலர் ஸ்பார்க்கிள்ஸ் நல்லா வரும். டெஸ்டிங் வீடியோ கண்டிப்பாக சேனலில் போட தான் போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
நினைத்தாலே முக்தி வந்திடும்.
யூஸ் கொடுத்து திருப்பி இதோட டெஸ்டிங் வீடியோ கண்டிப்பாக பார்க்கலாம். இது 3.5 இன்ச்சு பைப்பு. இது உள்ள வச்சிடலாம். ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சவுண்டு. மேலே போய் பயங்கரமாக பாம்பு மாதிரி வெடிக்கும். பயங்கர சவுண்டாக இருக்கும். இடி முழக்கம் மாதிரி தான். நாட்டு வெடியில் இடி முழக்கம் வருது இல்லையா, அது மாதிரி தான் நல்லா பயங்கர சவுண்டாக இருக்கும். இதோட டெஸ்டிங்கும் நான் வந்து சேனலில் போடுறேன் ஷார்ட்ஸில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா யாழ் 4.5 இன்ச்சு யாழ், பயங்கரமான ஹைட்டு, செமையாக ஃபங்க்ஷன் வரும். இதுவுமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாக்ஸ் ஆல்ரெடி ஓப்பனில் தான் இருக்குது. கொஞ்சம் பேக்கிங்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. வெயிட்டே பயங்கரமாக இருக்குங்க. செம்ம ஹைட் போவானா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுவுமே நம்ம டெஸ்டிங்கில் பார்ப்போம் கண்டிப்பாக. ஓகே, இது எடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30 ஷாட்டு. 30 ஷாட்டோட ஃபங்க்ஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும். 30 ஷாட்டும் ஒரு ஷாட் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ டோட்டலாகவே நம்ம அன்பாக்சிங் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து இப்போ ஆன்லைன் நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கணும்னு விருப்பப்படுவீங்க. பட் ஆன்லைன் ஆர்டர்லாம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்தளவுக்கு ஆன்லைன் ஆர்டர்லாம் கொடுக்கறது கிடையாது. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஓவராலாக என்னென்ன இருக்குங்கிறத நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஓவராலாக வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி எல்லாமே வெளியில் எடுத்து வச்சிட்டோம். ஸோ இந்த யானை வெடி 6 இன்ச்சு யானை வெடி, அடுத்து வந்து சன்னல் வெடி, ஸ்மால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அவுட்டு 7 ஷாட்டு, அதே வந்து பார்த்திங்கன்னா தளபதியோட வெடி, ஜனநாயகன் தளபதியோட வெடி, 5 இன்ச்சு கோல்டு வெடி, 1000 வாலா, 10.5 இன்ச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா 10.5 இன்ச்சு வந்து அதுவும் ஒரு வெடி, 10.5 இன்ச்சு வெடி. அடுத்து வந்து 30 ஷாட்டு, 1 கிலோ மாப்பிள்ளை வெடி. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி வெடி, பீகாக்கு, கம்பி மத்தாப்பு வந்து 30 சென்டிமீட்ரு, 5 சென்டிமீட்ரு, 12 சென்டிமீட்ரு, ஃபோட்டோ ஃப்ளாஷு, அதே போல் வந்து செல்ஃபி ஸ்டிக்கு, 52, 56 ஜெயிண்ட்டு, 1 கிலோ மாப்பிள்ளை வெடி, யாழில் வந்து 4.5 இன்ச்சு யாழ், அதே வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சில் வந்து மேலே போய் அடிக்கக்கூடிய அவுட்டு, அதே இடி முழக்கம் ஒன்று வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி வெளியில் எடுத்தாச்சு. என்னோடய டெஸ்டிங் வீடியோலாம் அடுத்தடுத்து நம்மளுடைய யூடியூப்பில் ஷார்ட்ஸாக பதிவிடுவோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இதெல்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு கேட்டிருப்பீங்க. இதை வலங்கைமானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பட் நம்ம பர்ச்சேஸ் பண்ண கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ நியூ ஆர்டர் எதுவும் எடுக்கிறது கிடையாது. ஆன்லைன் ஆர்டர் ஸ்டாப் பண்ணதுனால அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல.